நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது Tamil Story Box. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். குழந்தைகளே, பெரியவர்களே, எல்லோரும் தயாரா? சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் ஒரு கணமும் சோர்வடையவில்லை. நான் எடுத்துக்கொண்ட கடமையை எப்படியாவது நிறைவேற்றுவேன் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்து சென்றார். அங்கே அதே பழைய புளியமரம், அதே அமைதி, அதே மரக்கிளையில் பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரு கணம் கூட யோசிக்காமல் ராஜா மரத்தில் ஏறி அந்த பிணத்தை பிடித்தார். அடுத்த நொடியில் அந்த பிணம் உயிர் பெற்று வேதாளமாக மாறியது. காற்றில் ஒரு சிரிப்பு பரவியது. மன்னா, நீ இன்னும் களைப்படையலையா? அதே நிபந்தனைதான். நான் கதை சொல்றேன், நீ பேசக்கூடாது. ஆனா உனக்கு பதில் தெரிஞ்சும் சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். வேதாளம் சிரித்தது. சரி மன்னா, கேள் இன்றைய கதை. ஒரு காலத்தில் குஞ்சவர்த்தனன் என்றொரு மன்னன் ஆட்சி செய்தான். அவன் நீதிக்காக பெயர் பெற்றவன், நேர்மையை மதிப்பவன், நல்லவர்களுக்கு பரிசு கொடுப்பான், குற்றவாளிகளுக்கு ஒரு துளி இரக்கமும் காட்டமாட்டான். அவன் அரசவையில் ஒரு அமைச்சர் இருந்தான். அறிவும் உண்மையும் நேர்மையும் நிறைந்தவன். ஒரு நாள் மன்னன் மகிழ்ச்சியுடன் சொன்னான், உன் உழைப்புக்கும் நேர்மைக்கும் இந்த தங்கப்பையை பரிசாக ஏற்றுக்கொள். அமைச்சரின் முகம் மலர்ந்தது. இனி கவலையில்லை, வாழ்க்கை சீராக ஓடும் என்று மனசுக்குள் நினைத்தான். மன்னன் அவனை வழியனுப்பி வைத்தான். உன் முயற்சிகளில் எல்லாம் வெற்றி கிடைக்கட்டும். அமைச்சர் நகர எல்லையைக் கடந்ததும் திடீரென்று ஒரு கொள்ளையன் பாய்ந்து வந்தான். தங்கப்பையைப் பறித்தான். அதோடு நிற்கவில்லை, அமைச்சரின் உயிரையும் பறித்துவிட்டான். செய்தி அரண்மனைக்குச் சென்றது. மன்னன் அதிர்ந்தான். கோபமும் துயரமும் ஒன்றாக எழுந்தது. கொள்ளையன் பிடிபட்டான். விசாரணை நடந்தது. மன்னன் தயங்கவே இல்லை. மரண தண்டனை. தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அந்த இரவு மன்னனுக்கு தூக்கம் வரவில்லை. நான் அந்த தங்கத்தை கொடுக்காமல் இருந்தால் அந்த அமைச்சர் இன்னும் உயிரோடு இருப்பாரா? தண்டனை கொடுத்தும் மன்னனின் மனசாட்சி அமைதியாகவில்லை. மன்னன் ஒரு சக்தி வாய்ந்த முனிவரிடம் சென்றான். இந்த குற்றத்திற்கு நானும் காரணம்தான். தயவு செய்து அமைச்சரையும் அந்த கொள்ளையனையும் மீண்டும் உயிர்ப்பியுங்கள். இங்கே வேதாளம் சிரித்தபடியே கேட்டது, மன்னா விக்ரமாதித்தா, குற்றவாளிகளை கருணையின்றி தண்டிக்கும் ஒரு மன்னன் ஏன் அந்த கொள்ளையனையும் உயிர்ப்பிக்க சொன்னான்?
ராஜா சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பின்னர் உறுதியுடன் சொன்னார். அந்த மன்னன் நினைத்தான், தங்கம் கொடுத்ததன் மூலம் அந்த குற்றத்திற்கு தானும் காரணம் என்று. அமைச்சர் உயிர் பெற்றால் கொலை என்ற குற்றமே இருக்காது. குற்றமே இல்லையெனில் தண்டனையும் இல்லை. அதனால் நீதியும் மனச்சாட்சியும் சமமாக இருக்க இரு உயிர்களையும் மீட்டெடுக்க நினைத்தான். வேதாளம் மெதுவாக சிரித்தது. மன்னா, நீ மீண்டும் சரியான பதில் சொன்னாய். அடுத்த நொடியில் சடார் வேதாளம் மன்னனின் தோளிலிருந்து தப்பித்து மீண்டும் அந்த புளிய மரத்துக்குப் பறந்தது. ராஜா விக்ரமாதித்தன் ஒரு நிமிடம் சிரித்தார். பின்னர் மீண்டும் அவனை பிடிக்க நடந்து சென்றார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil Story Box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்பப் போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.